பாருங்க, இதுதான் சந்தையின் தோட்டம்.
ஒரு அவக்கு பின்னாலே ஒரு கை இருக்கிறபடியாத்தான் இந்த நடவடிக்கை நடக்குது. அவ அவ வந்து சென்று வாக்கிட்ட சாமான்காரர் காசு கொடுக்கலாது. அதாலதான் அன்றைக்கு நான் தற்கொலை செய்ய போறேன்னு மண்ணெண்ணை ஊற்றி தற்கொலை செய்ய போறேன்னு சொன்னேன். இது
இந்த இடத்துல மக்கள் புழங்குற இடம். வெள்ளக்காரன் கூடி வந்து ரோடு பா நிற்கிறான். இந்த பாருங்க,
ஜனங்களும் சந்தோஷப்படுதாள். ஏன்னா அங்கே வர்றதுக்கு நடந்து வர்றதுக்கு பஞ்சியா கிடக்கு வசால.
மழை பெய்து கொண்டு இருக்கு பாருங்க. இந்த இடத்துக்கு மட்டும் தூவானம் அடிக்குது என்று சொல்லி இந்த வியாபாரிகள் வந்து
சேமன் வந்து எங்களுக்கு சொல்லட்டும் என்னென்ன மாதிரி பிரச்சனை.
இந்த டவுனோட நாங்கள் அந்த ஒதுக்குப்புறமான போய் யாரும் செய்யவும் இல்லை, யாரும் நடக்கவும் இல்லை. எவ்வளோ நாள்.
நான் கீழே தான் செய்தேன். நான் அப்ப எனக்கு அங்க
இவ்வளவு கோடி ரூபா காட்டி செலவழிச்சாச்சு. நினைச்ச நினைச்ச நேரத்துக்கு மாத்தல. அது அங்க
இந்த ரெண்டு மாதத்துக்கும் ஒரு லட்சத்து ரூபா கிட்ட எனக்கு நட்டம். இவ்வளவு நாளும் இது நான் பெரிய வியாபாரம். இந்த
நல்லபடியாக அப்படி ஒரு நாளைக்கு அஞ்சாயிரம் ரூபா கிட்ட உழைச்சினாங்க
பிள்ளைகளோட. அதோட இப்போ புதிய பழைய இடத்துக்கு கொண்டு வந்தது எங்களுக்கு மிகவும் சந்தோஷமா இருக்கு. ஏன்னு சொன்னா
தம்பி, நாங்கள் இங்கே இருந்து அங்கே போய் அழுவி அழுவி மாம்பழம் வியாபாரம் எல்லாம் கொட்டுறது.
வணக்கம் என் தாயக உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு பருத்தித்துறையில் மரக்க பருத்தித்துறை மத்தியில் வந்து மரக்கறி சந்தையில் நிற்கிறோம். மரக்கறி சந்தை பிரச்சனை உங்களை எல்லாருக்குமே வடிவாக தெரியும். ஆரம்ப காலத்திலிருந்து நிறைய பிரச்சனை வந்தோம். அதாவது இந்த சந்தை இயங்கி அந்த இடத்துக்கு மாற்றம் செய்யப்பட்ட காலத்திலிருந்து உங்களுக்கு பலதற்கும் இந்த சந்தையை இடமாற்றம் செய்யுங்கள் அல்லது தீக்குளிப்போம் என்று கூறியவர்களும் இந்த இடத்துல இருக்கிறார்கள். இன்றைக்கு சடனாக வந்து ஒரு அதிரடி முடிவு என்று எடுத்திருக்கிறார்கள் வியாபாரிகள். பாதி பேர் என்று தான் சொல்ல இருக்கிறோம். சடனாக அவர்கள் மழை தண்ணி தேங்கி நிற்கிறது என்ற ஒரு காரணத்திற்காக இந்த இடத்திலே தாங்களாகவே இந்த இடத்துக்கு வந்து அந்த வியாபார நடவடிக்கைகளை இன்றைக்கு ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். பலர் சந்தோஷத்திலே எங்களுடன் கலந்துரையாடி இருந்தார்கள். நாங்கள் இந்த இடத்தை விட்டு விட்டு அந்த இடத்துக்கும் பழைய மார்க்கெட்டுக்கும் சென்றிருந்தோம். அங்கே நிறைய தண்ணிகள் நாங்கள் சென்றபோது துரதிருஷ்டவசமாக மழை நீர் பாரிய அளவுக்கு அங்கே தேங்கி இருப்பதை நாங்கள் இந்த காணொலியில் தந்திருக்கின்றோம். அதையும் பார்வையிடலாம். மற்றபடியாக இந்த இடத்திலே பாதி வியாபாரிகள் இந்த இடத்துல நின்று வந்திருக்கிறார்கள். இன்னும் பாதி வியாபாரிகள் அந்த இடத்துல இருக்கிறார்கள். அவர்கள் இங்கு வருவதாக நாளை அல்லது நாளாண்டைகள் அவர்கள் இந்த இடத்துக்கு வருவதாக கூறியிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக எங்களுடன் இணைந்திருங்கள். REGI VLOG YouTube சேனலுக்கு இதுதான் முதல் தடவையாக இருந்தால் கட்டாயம் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முழுமையான ஆதரவை தாருங்கள். இப்போது வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். ஓகே, சொல்லுங்க. அங்க இருந்ததுக்கும் இங்க இருந்ததுக்கும் என்ன ஃபீல் பண்றீங்க, என்ன சொல்றீங்க?
எங்களுக்கு சனம் பஸ்ஸால போகிற சனம் போக்குவரத்து சனங்கள் எல்லாம் இங்கே தான் வரணும். சனம் வந்து முழுக்க பேசுது. இதுல இருந்து அங்கே போகிறதுக்கு முந்நூறுரூவா கொடுத்து போகிற நேரம் நூறுரூவா கொடுத்து பஸ்ஸால் வீட்டை போய் சேர்ந்துடுவோம். அப்போ எங்களுக்கு இதுலேயே ஒரு சாமான் பலசரக்கு சாமானை வேண்டிட்டு அங்கே சாமான் பண்ணுறத விட பத்து ரூபா கூடினாலும் நாங்கள் எங்கண்ட ஊர்க்கடையில் வேண்டலாம்னு சொல்லுவாங்க. ம்
நீங்கள் என்ன உங்களுக்கு அங்க இருந்து எந்த அடிப்படையில இங்க வந்திருக்கீங்க இப்போ?
அங்கே இருந்து இங்கே இருந்து அங்கே இருந்து எங்களுக்கு கடன் கூடிடுது. இங்கே இருந்து வந்து மூன்று லட்சம் நாலு லட்சம் ரூபா கிட்ட சாமான்காரர் காசு கொடுக்கலாது. அதால தான் அன்றைக்கு நான் தற்கொலை செய்ய போறேன்னு மண்ணெண்ணை ஊற்றி தற்கொலை செய்ய போறேன்னு சொன்னேன். இது ஓ இதால வந்து சீலாரம்மா காசு ரப்புறாரோ சீமன் காசு ரப்புறாரோ எங்களுக்கு ஒரு கடன் கொடு கடன் கொடுத்ததா யாரு எங்களுக்கு உதவி செய்ய போயிடும், மக்கள் உதவி செய்ய போயிடுமோ? இந்த கடன் நான் என்னென்று கொடுக்குறேன்னு எனக்கே தெரியாது.
நீங்கள் அந்த இடத்துக்கு வந்தது வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு யார்கிட்ட ஏதாவது ஃபோன் கால் ஏதாவது அப்படி ஏதாவது வந்ததா?
ஓ சரி சரி நான் நார்மல் கோடெலாம் வச்சுக்கிறேன். இந்த இந்த கோடும் இல்லை, நான் ஒருவரோடையும் கலைக்கிறதும் இல்லை போகிறதும் இல்லை.
ஆனா நீங்கள் இனியிலும் ஒரு சட்ட நடவடிக்கை அல்லது யூசிஆர் ஏதாவது நடவடிக்கை எடுத்தா நீங்க அந்த இடத்துக்கு போற ஐடியா இருக்கா?
சேமன் வந்து எங்களுக்கு சொல்லட்டும் என்னென்ன மாதிரி பிரச்சனை. அவர் தானே வாக்கு கொடுத்தவர்.
சரி டாக்டர்,
டாக்டர் அவர் தான் சந்தையை இங்கே கொண்டு வாரேன்னு சொன்னவர். அவர் தான் எங்களுக்கு வந்து சொல்லுவார். அவர் சொன்னவர் முதல் ஆடி மாதம் பேப்பர் பேப்பர் பேப்பரில் கொடுத்தவர், ஃபோனில் மீடியாவில் கொடுத்தவர், எல்லா மீடியாலையும் ஒரு நாளும் கொடுத்தவர். அன்றைக்கு நேற்று முந்தநாத்து மீடியாலையும் செயலாளர் என்ன வைட் சேமனும் இவரும் சொன்னவர் டாக்டர்ஸும் நாங்கள் வேலை சீக்கிரத்தில் இங்கே கொண்டு வருவோம். நாங்கள் அந்த முடிவு இல்லை, நாங்களா எங்களா விருப்பப்பட்டு நாங்களா வந்து நாங்கள் சனத்தின் பிரச்சனை எங்களை கடன் சொல்லி எல்லாம் கூடிட்டு.
இந்த சந்தை இந்த சந்தையின் அக்கறையில யூசியோட செயலாளர் கடுமையான நடவடிக்கை எடுத்தார்.
அவருக்கு பின்னாலே ஒரு அவருக்கு பின்னாலே ஒரு கை இருக்கிற வழியாத்தான் இந்த நடவடிக்கை நடக்குது. அவ அவ வந்து இப்படி மக்களோட பிரதிச்சிருந்தா அந்த பிரச்சனை வராது. ஒரு சபை சபையால தீர்க்கப்பட்டு மக்கள் பிறகு மக்களை செய்ய விடாம தடுக்கிறார். அதாவது மக்கள் பிரதேசிக்கப்பட்டு ஓட் பண்ணி வந்து ஒரு சேமனாகிய வந்தவரை ஒரு அவற்றை வேலையை செய்கிறது அதிகாரத்தால தடுக்கிறார். அவருக்கு பின்னாலே இருந்த ஒரு ஆள் கை காட்டுறார். அவர் மான பிரச்சனையா, அதாவது தான் துறந்த வச்சதை இடன்னு சொல்லி அவர் கொமிஷன் வந்து பார்க்காம கொடுத்ததை அனுமதி இல்லாம தான் இடத்தை பார்க்காம அனுமதி வச்சு கொடுத்துருக்கிறார்.
அவங்க பின்னால ஒரு அரசியல் கட்சி செயல்படுது என்று சொல்லி அரசியல் பண்றாங்க ஒரு நியூஸ் செய்தி வருது.
சி சி அரசியல் என்று நான் சொல்ல மாட்டேன். வேற ஒரு அரசியல் எங்களுக்கு தேவையில்லாத எங்க நாங்க தனிப்பட்ட ரீதி அரசியலுக்கும் இருக்க எங்களை கோர்த்து விட வேண்டாம். ஆனா பின்னுக்கு ஒரு ஆள் நின்று கை கொடுக்குது. ஆனா ஆளை தெரியும், ஆளை நான் சில சில நேரத்துல விரியாவில நான் பிடிச்சு போட்டு சொல்றேன் விஷயத்தை. ஒரு சாட்சி இல்லாம ஒன்றும் செய்யலாது. சாட்சி இருக்கு, சாட்சி சரியான முறையில வரத்தான் வெளியிடுவேன்.
ஜனங்களும் சந்தோஷப்படுதாள். ஏன்னா அங்கே வர்றதுக்கு நடந்து வர்றதுக்கு பஞ்சியா கிடக்கு, பஸ்ஸால வந்து போவே இல்லாண்டாள் கவலைப்படுவாள். நடந்து வர கஷ்டமா இருக்குது, சாமான் கொண்டு வர கஷ்டமா இருக்குன்னு இருக்குவாள். ஒரு அஞ்சு கிலோ சாமானை தூக்கி கொண்டு வராது அங்கிறது. அப்போ இந்த இடம் வயாறு பக்கத்துல இருக்கு, பேங்க் பக்கத்துல இருக்கு. அப்போ எல்லாம் கிட்ட தானே, உடுப்பு கடையிலேருந்து சேத்தனை சாப்பாடு கடை எல்லாமே கிட்ட. இப்போ இதுல தூரத்துக்கு நடந்து வர ஜனம் கஷ்டப்படுது. ஆனா இது வந்தது சந்தோஷப்படுது ஜனம் கிட்ட.
அங்க இருக்கிறதுக்கும் இங்க வந்ததுக்கும் உங்களுக்கு என்ன டிஃபரெண்ட் இருக்கு?
இது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு இந்த இடம், கொஞ்சம் ஒரு சந்தோஷமான இடங்கள் தான்.
ஏன்னா ஆட்கள் தொகையும் கூடுதலா இருக்கு.
ஓ, அங்க இது இல்லை, உழைப்பு இல்லை பெருசா. அங்க
உங்களுக்கு பிசினஸ் ரீதியாக ஏதாவது கூடுதலான வருமானம் இருக்கு?
இங்கேன்னு இருக்கு, ஆனா அங்க இல்லை எங்களுக்கு.
இங்கே இருக்கு.
அங்க வச்சு
அங்க இருக்கிற வசதிக்கும் இங்க இருக்கிற வசதிக்கும் என்னென்ன வித்தியாசம் இருக்கு? அங்க என்னென்ன வசதி இல்லை, இங்க என்னென்ன வசதி இருக்கு?
வசதி இருக்குன்னா நடந்து வர வசதியும் போக்குவரத்துக்கு ஜனங்கள் அதையும் வாரதுக்கு கஷ்டப்படுது ஜனங்க. அந்த வசதியை தான் நாங்கள் பார்த்தோம். நாங்கள் சனம் வர்றதை தான் நாங்கள் பார்க்கலாம். உழைப்புக்கு எங்களோட உழைப்புக்கு சனம் உங்க கிட்ட வருதோல அதைத்தான் நாங்களும் பார்க்கலாம். இங்கேருந்து சூரத்துக்கு வராதோல அங்கே வரமாட்டேன்னு சொல்லுது ஜனங்கள். நாங்கள் அங்கேருந்து சூரத்துக்கு வர மாட்டோம். இது கொஞ்சம் சுகமா இருக்கு, சனம் வர சந்தோஷமா வருது சனம் கொழிப்பட்டு கொழிப்பட்டு. ஏன்னா இதெல்லாம் கிட்ட.
நீங்க இதுல இந்த இடத்துல ஒரு ஒரு பெரிய ஒரு போராட்டத்துக்கு மத்தியில இங்க வந்திருக்கிறீங்க.
ஓ, இந்த இடத்துல நான் போராடித்தான் வந்து நாங்கள் போராடி சண்டை வாங்கி அடியும் கொண்டு போட்டேன் இந்த இடத்துக்காக.
நன்றி சொல்லணும்னா யாருக்கு நன்றி சொல்லுவீங்க?
நான்
நீங்க இந்த இந்த போராட்டத்துக்கு மத்தியில ஒரு வெற்றி, ஒரு சின்ன வெற்றி தான் இந்த வெற்றி நினைக்கிறேன். இந்த வெற்றிக்கு நன்றி சொல்லணும்னா யாருக்கு சொல்லுவீங்க?
கொண்டு வந்த இடத்துக்கு கொண்டு வந்த ஆட்களுக்கு தான் நன்மை சொல்லுவேன்.
எல்லாருக்குமே நன்றி கொண்டு வந்தார்.
நன்மை தான்.
இது டவுனோட நாங்கள் அந்த ஒதுக்குப்புறமா நாங்கள் போய் யாரும் செய்யவும் இல்லை, யாரும் நடக்கவும் இல்லை. எவ்வளோ நாளுக்கு ஜனங்களும் வார இல்லை. இன்றைக்கு எங்களுக்கு இதுக்குள்ள வந்தது இவ்வளோ ஒரு சந்தோஷமான முறையாக கிடக்கு. ஒரு புது வீட்டில் புகுந்த மாதிரி இருக்குது. இவ்வளோ நாளைக்கும் ஆறு ஏழு எட்டு மாதமாக நாங்கள் இவ்வளோ கடன் தனியோடையும் கவலையோடையும் துன்பங்களோடையும் இருந்தாங்க. இவ்வளோ வெள்ளங்களையும் அனுபவிச்சு கொண்டு இருந்தது. இன்றைக்கு எங்களுக்கு டவுன் தான். இன்றைக்கு இவ்வளோ சனங்கள் இன்றைக்கு ஆசைப்பட்டு இவ்வளோ சனம் இருக்கிறதுக்கு இவ்வளோ சனம் வந்து சாமான் வாங்கி கொண்டு போகுதல் இவ்வளோ ஆசவாசமாக. ஆன முறையில் எங்களை இதுக்குள்ள வந்து நாங்களே வந்த நாங்கள் எங்கள்ட எண்ணத்துக்கு உங்களை வந்து போ போன்னு சொல்லி நீங்கள் ஒவ்வொரு தரம் எங்களுக்கு நாளை அடுத்த கிழமை அடுத்த மாதம் வந்து ஒவ்வொரு தரம் வந்து வந்து எங்களை பார்த்து எங்களை கேட்டு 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 கொண்டு போய் எங்களுக்கு ஒரு முடிவு தெரியல. இந்த அப்படி போகுது இந்த அப்படி போகுதுன்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. பழைய எங்களுக்கு வெள்ளங்கள் மழைகள் குளிர்கள் இல்லாமல் எங்களுக்கு பிள்ளைகளே எங்களுக்கு சாப்பாடு கொண்டு வர இல்லைன்னு சொன்னா மீன் கடைகளால் நாங்கள் வேறே இல்லாது அந்த பிள்ளைகளே வார இல்லை சாமானுக்கு சந்தைக்கு கேட்கிற சனம் சொல்லி உங்களுக்கு ஒரு கல்யாண வீடு சாமத்திய வீடு புது வீட்டுக்கு நாங்கள் இந்த சந்தையை நாங்கள் மீன் கடையை நோக்கி நாங்கள் மரக்கறிக்கு வராது நாங்கள் வேண்டுறோம் நாங்கள் மந்தியைக்கு போறோம் வந்து இவ்வளோ எங்கிட்ட வாடிக்கையாரங்களுக்கு கண்டு சொல்லிவினாங்க. நீங்கள் இந்த சந்தைக்கு வந்தால் தான் நாங்கள் உங்கள்கிட்ட வருவோம். எங்களுக்கு கடந்த நீ இவ்வளோ அன்னைக்கு திருமதியான நாங்கள் உங்களுக்கு தருவோம். வழியிலே எனக்கு திருமதியான கடன்காரர் கண்டு கண்டிருக்கிறேன். நாங்கள் அங்கே வர மாட்டோம், வார இல்லை மந்தியைக்கு தான் நாங்கள் போய் வாங்குறோம் சாமான். நீங்கள் எப்போ வாரீங்களா பாருங்க வழியிலேயே இந்த காசுல கேட்டு கேட்டு தந்திருக்கிறேன். ஆனால் முதல்ல எங்களுக்கு எங்களுக்கு அது சந்தை இல்லை, எங்களுக்கு அது ஒரு கிராம பாகம். சந்தை வீட்டுக்கு நடுவில் எங்கே ஒரு சந்தை இருக்கு, ரெண்டு பக்கம் வீடு நடுவில் சந்தை எந்த இடத்துல இருக்குது? கிராம பகுதியெல்லாம் அப்படி ஒரு சந்தை இருக்கிறது. முக்காவாசி ஜனம் எங்களுக்கு விரத்தில்லை, காவாசி ஜனம் ஓரங்கள்லேயே வாங்கிட்டு ஓடுதுகள். பாதியா பஸ்ஸில் வர சனமே இதுலேயே அஞ்சு பத்து கிலோ சாமான் வாங்கினால் கொண்டு போய் அடல் நாங்கள் கொண்டு வாசல்ல கொடுத்தாலே பஸ்காரனை தூக்கி வச்சு கொண்டு போவோம். அஞ்சு நிமிஷம் நில்லு கொண்டு பொறுத்து நில்லு கொண்டு போட்டு பஸ்ஸில் வந்து சாமான் எடுத்து கொண்டு போவோம். வந்து எங்கே என்று எட்டி பார்த்து போட்டு ஒரே தரமா நாங்கள் போகிறோம் ரெண்டு சொல்லி விரத்தில்லை ஜனம்.
தக்காளி ஒன்றும் இல்லை.
தக்காளி பழம் கிலோ நூற்றி ஐம்பது ரூபா.
கோவா
கோவா கிலோ இருநூறு.
வெண்டி கருமிளகாய் போஞ்சி கேரட் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பெரிய வெங்காயம்.
வெண்டைக்காய் இருநூறுவா. கருவேப்பிலை அறநூறு. கோஞ்சி நானூறு. கேரட் இருநூற்றி ஐம்பது ரூபா. கத்திரிக்காய் இருநூற்றி ஐம்பது, இருநூறு. வெங்காயம் நூற்றி தொண்ணூறு.
வணக்கம் அண்ணா, உங்க பேர் என்ன?
வணக்கம். என்னோட பேர் எஸ் ஜாது.
எவ்வளோ வியாபாரம் செய்றீங்க?
நான் இப்போ மூணு நாலு வருஷம்
எப்படி போகுது வியாபாரம்?
வியாபாரம் இந்த சந்தையில இப்போ பிரச்சனை இல்லை. இப்போ பிரச்சனை நான் போக முடியல நினைக்கிறேன். இதில் முதல்ல ஏற்கனவே முதல்ல இதில் வியாபாரம் செய்தேன். அதனால் இப்போ என்ன திரும்பவும் வந்திருக்கிறேன். அதனால் எப்படி இப்போ வியாபாரம் நடக்கும்னு எதிர்பார்த்தேன்.
ஓகே.
கதைக்கிறீங்களோ?
மார்க்கெட்டு இதில் தான் எங்களுக்கு சந்தை வியாபாரம் வியாபாரம் செய்யலாம். அங்கே சிரம் துப்புரவுக்கு வராது. ஏன்னா பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல இருக்கு. அதால வார சிரம் இதில் வந்து பஸ்ஸு துப்புரவு கொண்டு போய் சாமான் அங்கே இருந்து தூக்கி கொண்டு வர இயலாது. அதால துப்புரவுக்கு வர இயலாது.
ஐயா, என்ன ஒரே ஒரே நேரத்தில் பதில சொல்லுங்க. என்ன என்ன தேவைக்காக தொழிலாளிகள் வியாபாரிகளுடைய கருத்தை இந்த யூசி வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை?
ஆ
உண்மையில நீங்கள் அந்த வேறையாக சொல்லுவீங்க, நீங்கள் இந்த இடத்துல அங்க போய் லட்சக்கணக்காக நட்டப்பட்டான்னு சொல்லி சொல்லுவீங்க.
ஓ
உண்மையில வியாபாரிகளுடைய நட்டத்துக்கு காரணமாக இருந்ததாக வந்து யூசி என்னத்துக்காக உங்களுடைய கரிசனைகளை அவர்கள் கருத்து கொள்ளல?
ஜூசி அவையில் தங்கட இதைத்தான் பார்த்தீங்க. தங்கட சுதந்திர தங்களை இதை வாங்கினா எங்கட வசதி வாங்கல. நாங்கள் சொல்லியும் இல்லை கொண்டே அங்கே போட்டு அங்கே வியாபாரம் எங்களுக்கு துப்புரவாக இல்லை. அதால நாங்கள் இங்கே வந்து
ஓகே,
எங்களுக்கு இந்த சந்தை தானேயா சரி. ஆ எங்களுக்கு இந்த சந்தை தான் சரி. நான் இவ்வளோ நாளும் செய்தனா பேசாமல் விட்டுட்டு ஓடிட்டேன் ஜாவா இதுன்ட்டு.
அங்க போகல நீங்க?
நான் அங்கே போகல. நான் இப்போ தான் வந்திருக்கேன். நான் முதல் செய்தேன். நான் புறவு பிள்ளைகள் போனான் அப்புறம் போயிடலாம். இப்போ வந்திருக்கிறேன். ஆனால் இதுதான் எங்களுக்கு பிரச்சனை இல்லாத இடம், புட்டாத்தியான இடம். ஜனங்களும் வந்துடும். அவ்வளோ தூரத்துக்கு எங்களால் வயது போனாங்க நடந்து போவே இல்லாது, தூக்கவுமே இல்லாது. இது பிரச்சனை இல்லை. பக்கத்தில் இது இருக்குது. லிப்பில் போட்டு லிப்பில் போட்டு ஏற்றி விட்டா நாங்கள் இதுலேருந்து வியாபாரம் செய்ய மக்களை எல்லா ஜனமும் வந்து சந்தோஷமாக வண்டி கொண்டு போவோங்க. அப்போ இது இடையூறு இல்லை எங்களுக்கு. இந்த சந்தையால் எங்களுக்கு எந்த இடையூறும் இல்லை.
நீங்க அங்க போகல.
நேற்று செய்தாரும் செய்தாரும் செய்திருக்கேன். நான் நேற்று இந்த காலத்தில் கரப்பால் காட்டினேன். நாளைக்கு நான் கொண்டு போகிறேன் முழு தேங்காயும். இன்றைக்கு கொண்டு போக வசதி இல்லாமல் விட்டுறான்.
ஆ ரைட், வசதி இல்லை, வானம்.
இது உடம்பு தூக்கலாம் நாடி பித்தா விட்டாது, அதில் விட்டுறான்.
ஆ ஆ
நாளைக்கு நான் பண்ணிருக்கேன். அதே இடத்துல பழைய இடத்துல கிளை வியாபாரம் செய்கிறேன்.
ஆ ரைட். பழைய
இதை இதை செய்ததுன்னா ஒரு இடத்துக்கு நாங்கள் ரெண்டு போயிருக்கலாம். இது இவ்வளோ கொடுக்க தண்ணி வேறு வியாபாரம் செய்யலாம்.
வியாபாரம் செய்யல அது.
நீங்கள் அவசரப்பட்டு போட்டு பாருங்க, இவ்வளோ கொடுக்க தண்ணி வேறு நீங்கள் பார்த்து போட்டு வீடியோ கிளம்பிடலாம். அங்கே வந்து செட் எடுத்து எங்கே கொண்டு அடிக்கல, அது ஒரு குறை. இதுக்கு செய்தெல்லாம் செய்தலாம் செய்தரே இல்லை. மாதிரி முடிஞ்ச அப்புறம் செய்த என்ன முடியாது. அதான் எந்த பிரச்சனை. மற்ற அவன் மரக்கறி கடை பிரச்சனை, பின்ன தண்ணி போகிற பிரச்சனை. அது எந்த.
இப்ப பாத்தீங்கன்னா நாங்க நேரடியாக நேரடியாக இந்த காணொலியை நாங்கள் இந்த இடத்துல காட்டிக் கொண்டிருக்கிறோம். ஆஹ் மழை பெய்து கொண்டு இருக்குது. ஆஹ் மழை பெய்து கொண்டிருக்கு பாருங்க. இந்த இடத்துக்கு மட்டும் தூவானம் அடிக்குது என்று சொல்லி இந்த வியாபாரிகள் வந்து ஆஹ் குற்றம் சுமத்தின. நாளைக்கு இந்த இவர் வந்து நாளைக்கு அங்க போக போறாரு பாருங்க, பழைய இடத்துக்கு போக போற மாதிரி சொல்றாரு. இப்ப மழை வந்தால் இப்ப இப்ப எதுவுமே இப்ப இப்ப செய்யற வேலையில வந்து திறம்பட நிறைய குற்றம் காணாம இருக்கிற மாதிரி செய்திருந்தால் அந்த வியாபாரிகள் குழம்புறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்காது, தேவை இருக்காது. அது இவர் சொல்ற என்னன்னு சொல்லி சொன்னா வியாபாரம் அங்க இடம் மாறி செல்றதுக்குரிய காரணம் தண்ணி. இந்த இடத்துல மக்கள் புழங்குற இடத்துல பாருங்க, மழை எப்படி போய்க்கொண்டு மழை தண்ணி இப்படி என்றா மக்கள் வாரத்துக்கு உண்மையிலேயே மக்கள் வாரத்துக்கு கஷ்டம்தான். வெள்ளக்காரன் கூடி வந்து ரோடு பா நிற்கிறான். இந்த பாருங்க, எங்களாலே வீடியோ எடுக்கல இருக்கா.
பாருங்க, இதுதான் சந்தைன்ற தோட்டம். நான் நினைக்கிறேன் இன்னொரு அரை மணி நேரம் மழை வந்து தொடர்ச்சியா செய்யுமா இருந்தா இதுக்குள்ள குளிக்கலாமான்னு நினைக்கிறேன். இந்த இடத்த பாருங்க, இந்த கத்தரிக்காய் மூடியல் வந்து நிறைய இது பாருங்க, தண்ணி எப்படி இருக்குதுன்னு. ஆமா, இந்த சந்தை உங்களோட வியாபாரம் செய்யறதுக்கு தோது இல்லை அல்லது சாத்தியப்படாது என்று சொல்லி அரவாசி வியாபாரிகள் வேறு மாற்று இடத்து பழைய இடத்துக்கு சென்றிருக்கு.
ஆ
நீங்கள் இந்த இடத்துல வியாபாரம் செய்து கொண்டிருக்கீங்க.
ஆ
என்னத்துக்கு அவங்களுக்கு இது ஓகே, அவைய ஓகே இல்லைன்னு சொல்றோம்.
எனக்கு நான் கீழே தான் செய்தேன். நான் நான் கீழே தான் செய்தேன். நான் அப்ப எனக்கு அங்க சாத்தியப்படல. மேலே எல்லாரும் தேங்காய் விற்கிறதான மரக்கறிகள், அதெல்லாம் எங்களுக்கு வியாபாரம் இல்லை. ஆனா இங்க வந்தா எனக்கு சாத்தியப்படும்.
உங்களுக்கு ஓகே, இந்த மழை நேரத்துல உங்களுக்கு ஓகே,
பிரச்சனை இவருக்கு எனக்கெல்லாம் பிரச்சனை. மழை நேரத்தை இன்னும் இந்த தண்ணி வெள்ளத்தாலாம் கொஞ்சம் பிரச்சனை.
தண்ணி வெள்ளம்
இந்த தண்ணி சரிப்படுத்தி மேல் சீர் பண்ணினா பிரச்சனை இல்லை.
அங்க இருந்த வியாபாரத்துக்கு இங்க இருக்கிற வியாபாரத்துக்கு
எனக்கு கடவுளை என்ன அங்கே இருந்தோட இங்கே கொஞ்சம் பரவாயில்லை. நான் பரவாயில்லை. ஏன்னா மிச்ச.
இவ்வளவு கோடி ரூபா காட்டி செலவழிச்சாச்சு. நினைச்ச நினைச்ச நேரத்துக்கு மாற்ற இல்லாது, அங்கே மேலே ஏற இல்லாத, எங்களுக்கு கீழே சந்தை வேணுமென்றது, அப்புறம் இங்கே வந்தால் அப்புறம் அங்கே போகணுமென்றது என்ன குழந்தை பிள்ளை விளையாட்டு. எங்கட வரிப்பணம், வரிப்பணத்தில் கட்டின சந்தை சந்தை ஓப்பன் பண்ணியாச்சு. கோட்சாலையும் தீர்வு கிடைச்சிட்டுது. திருப்பி திருப்பி அணி இதுகளுக்குள்ள போக இயலாது. நிரந்தரமான ஒரு முடிவு எடுத்து இங்கேயே சந்தையை எங்க வைக்க வேண்டிய நடவடிக்கை எடுப்போம். அதான் ஒரு சரியான தீர்வு. எங்கட வரிப்பணம் வியாபாரிகள் இந்த காசால கட்டுப்பட இல்லை, மக்கள் இந்த வரிப்பணம்.
சந்தையும் மக்களுடைய வரி பணத்தில் தான் கட்டப்பட்டது. ஆனால் அந்த வியாபாரிகள் நாங்கள் கீழே விட சொல்லி நான் எங்கிட்ட மாற்ற சொல்லி கேட்க இல்லை.
ஆ கீழே விட சொல்லி சொன்னால் கீழே விட விட விடுறதுக்கு அங்கே கீழே கடத்தொகுதி இருக்கும். கடத்தொகுதியை வியாபாரத்துக்கு விற்பனையில எங்களுக்கு கொடுத்துட்டு கீழே எங்க இடம் இருக்குது. ரோட்டில் போட்டு விற்க போயினோமா, இல்லை முன்னுக்கு அடிச்ச மண்டபத்தில் விற்க போயினோமா?
திட்டமிடல் யாருக்கு தவறு நினைக்கிறீங்க?
திட்டமிடல் திட்டமிடல் இவே இந்த அபிப்பிராயத்தையும் கேட்டு தானே சந்தை கட்டப்பட்டது. இவே
நவீன சந்தை தொகுதி.
ஓ சந்தை தொகுதியை கட்ட ஆரம்பத்திலேயே ஒரு வரைபடம் இருக்கு இருந்திருக்கும். அந்த வரைபடத்துல காட்டப்பட்டிருக்கும் தானே இவைக்கு இது மேலே தான் சந்தை வர போகுது, கீழே வராதுண்டு எல்லாம் ஏற்றுத்தானே சந்தை ஓமன்று கட்டப்பட்டது.
பருத்தித்துறை மரக்கறி சந்தை.
இங்கே நாலாம் மாதம் இங்கேருந்து சந்தை போனது. சந்தை போனால் ரெண்டு மாதம் இங்கேருந்து சந்தை போனது. அப்போ அங்கே ஒரு ரெண்டு மாதம் தான் வியாபாரம் செய்திருப்பேன். அந்த ரெண்டு மாதத்துக்கும் ஒரு லட்சத்து ரூபா கிட்ட எனக்கு நட்டம். இவ்வளோ நாளும் பின் நான் பெறையில வியாபாரத்துக்கு. இன்றைய சந்தை இங்கே வந்தபடியாக வந்த இன்றைய வந்தேன். நான் இங்கே இவ்வளோ நட்டம். ஒரு தரம் ஒரு நடவடிக்கையும் எடுக்கல, சேமனும் ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. நாங்களாக தான் ஏறி வந்திருக்கோம்.
இன்றைக்கு இங்கே வந்ததை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எங்களுக்கு இப்போ பழையபடி நல்ல வியாபாரம் நடக்கும். பழையபடி நாங்கள் எங்களோட நிலைக்கு வருவோம்.
உங்களுடைய கஸ்டமர் எல்லாருக்கும் தெரியப்படுத்தி இங்கே வர சொல்லி.
எல்லாருக்கும் தெரியப்படுத்தியிருக்கு, எல்லாரும் பெறணும்னு சொல்லி அங்கே இவர் ஒரு ஆள் வந்திருக்கிறார், இங்கே என்ன தேடி வந்திருக்கு.
ஓகே, ஹாப்பி தான்
Happy happy right okay.
சொல்லுங்க.
என்ன பிரச்சனை, முதல்ல இந்த சந்தையில் வியாபாரம் செய்து நாங்கள் நல்லபடியாக அப்படி ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபா கிட்ட உழைச்சி நாங்கள். அங்கே கொண்டு இப்போ எங்களோட செயலாளர் கொண்டு அங்கே கொண்டு எங்களை விட்டபடியால் வைபோசா கொண்டே விட்டு அங்கே நாங்கள் ஒரு மாதம் செய்து பார்த்து எங்களோட வருமானம் இந்த வாழ்வாதாரத்துக்கு உழைக்க இருந்தது. ஆயிரம் ரூபா உழைக்கலாம் கிடந்தது. எடுக்கிற வாழைக்குழி எல்லாம் அப்படியே அழுகி டஸ்ட்பினுக்கு போட்டு கொண்டே இருந்து நாங்கள். அதால் அங்கே நாங்கள் புற அங்கே வியாபாரம் மேற்கொள்ளலாம் போச்சு. இந்த இங்கே வந்த உடனே நாங்கள் இப்போ புதுசாக வியாபாரம் தொடர்ந்து ஓ தொடங்க கொண்டையிலேருந்து தொடங்கி கொண்டே இருக்கிறோம்.
இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட். உங்களோட கஸ்டமருக்கெல்லாம் அடி சொல்லிட்டீங்களா? இங்கே
ஓ
இங்கே வந்தா கிட்டத்தட்ட உங்களுக்கு அந்த இந்த சந்தை அங்கே போகிறதுலேருந்து இத்தனை லட்சம் ரூபாய் நட்டம்
ஒரு ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் ரூபா கிட்ட நட்டம் ஒரு மாதத்துக்கு இல்லை.
ஒரு மாதத்துக்கு. சரி, நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ வந்து மரக்கறி சந்தை வந்தேன். நான் மரக்கறி வேண்டும் வந்து. ஆனாலும் இந்த மழை நேரத்தில் ம மரக்கறி வேண்டாண்டா கொஞ்சம் கஷ்டம்தான். என்றாலும் பழைய சந்தையில இருந்து இப்போ மழை பெய்ததால் நீர் தேங்கி நிற்கிது. அதால் எங்களுக்கு நடந்து போக சிரமங்கள், போக்குவரத்து பாதைகள், மோட்டார் சைக்கிளில் போகிறதெல்லாம் பிரச்சனை குழந்தை பிள்ளைகளோட. அதால் இப்போ புதிய பழைய இடத்துக்கே கொண்டு வந்தது எங்களுக்கு மிகவும் சந்தோஷமா இருக்குது. ஏன்னு சொன்னால் பிள்ளைகள் பஸ்ஸில் வந்து பஸ்ஸில் பிள்ளைகளை இருத்தி போட்டு நாங்கள் வந்து சாமானை வேண்டி கொண்டு பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போகக்கூடிய இருக்குது. மற்ற இதால் எங்களுக்கு ஏதாவது இடையூறுகள் ஒன்றும் இருக்காது. ஏன்னு சொன்னால் பிள்ளைகள் ரோட்டால் குறுக்கால போகலாம், விபத்துக்களை தவிர்க்கலாம். இதால் எவ்வளோ பிரியோசனம் எங்களோட நாட்டு மக்களுக்கும் இருக்கிறது.
தம்பி, நாங்கள் இங்கே இருந்து அங்கே போய் அழுகி அழுகி மாம்பழம் வியாபாரம் எல்லாம் கொட்டுறது.
சொல்லுங்கம்மா. ஓகே, ஓகே,
சனமும் அதிகம் பாறை இல்லை. அப்போ தொழில் அங்கே செய்யல ஐயா. இதுதான் சகலதுக்கும் வசதி. நாற்பத்தாறு வருஷமா செய்கிறோம் வியாபாரம்.
இந்த இட இந்த இடத்துல
இப்படி உப்பு இந்த இடம் மட்டும் ஏழு இடம் மாறிட்டோம்.
ஏழு இடம்
அப்போ இந்த இடத்தையும் இப்போ வந்து நாங்கள் ஒரு பத்து வருஷத்துக்கிட்ட வரோம். அப்போ அங்கே போய் ஐயா ஒரு தொழிலும் செய்யலை ஐயா. அழுகி அழுகி கொட்டுறோம் வேலை.
கிட்டத்தட்ட நீங்கள் இந்த இடத்துல இருந்து மாற்றம் பெற்று அங்க போய் எத்தனை லட்சம் ரூபா உங்களுக்கு லொஸ்ட்?
லொஸ்ட் அது ஒரு மூன்று மூன்றரை லட்சம் வரும். அழுகி அழுகி கொட்டி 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 இங்கே இன்றைக்கு வந்ததுதான் மீண்டையில் பயத்தில். ஓ ஓ இன்றைக்கு தான்.
இன்றைக்கு தான் இங்கே ஸ்டார்ட் பண்றீங்க. உங்களுடைய ஆட்களுக்கெல்லாம் சொல்லிட்டீங்களா நாங்கள் இங்கே பழைய இங்கே வந்துட்டோம்?
ஓ என்னமோ விறங்கலானே ஐயா, கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு.
இந்த அங்க மாத்துறதுக்கு உங்க அனுமதியோட நீங்க சைன் பண்ணி தான் மாத்துறது வியாபாரி மேல.
இல்லை இல்லை, நான் போகவே இல்லை, சைன் வைக்கவும் இல்லை.
ஓகே, உங்களுக்கு தெரியாம தான், உங்களோட அனுமதி இல்லாம தான் அதை மாற்றம் செய்யும்.
ம் அங்கே கட்டின வேல் கட்டினது மாற்றுறது எல்லாம் ஐயா. ஓ ஓ.
சரி, நன்றி அம்மா.